Hi friends, welcome to our channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னா நேவி சில்ட்ரன்ஸ் ஸ்கூல் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கு. நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வைஸ் பிரின்சிபலுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும். Science or mathematics or social science, இந்த மூணு டிகிரியில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும். ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும். அது கூட சேர்த்து நீங்கள் வந்து பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கு ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து மூணு வருஷம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் பிரின்சிபலாக வந்து வேலை பார்த்துருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து பிஜிடியாக நீங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அதுவும் இல்லை அப்படிங்கிறப்போ அட்லீஸ்ட் செவன் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பிஜிடி அண்ட் டிஜிடி அப்படிங்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பதுக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கலாம். நெக்ஸ்ட் போஸ்ட் வந்து பிஜிடி ஃபிசிக்ஸ் ஆர் மேத்தமெட்டிக்ஸ். இது வந்து மாஸ்டர் டிகிரி தான். ஃபிசிக்ஸ் ஆர் மேத்தமெட்டிக்ஸில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். ரெகுலரில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும். இது கூடயே சேர்த்து நீங்கள் வந்து பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இதுவும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்குறாங்க. எல்லா இது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஜாப் தான். நீங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி ஒன் டு ஃபிஃப்டிக்குள்ளே நீங்கள் இருக்கணும். நெக்ஸ்ட்டு டிஜிடி சோசியல் சயின்ஸ், இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இருந்தாவே போதும். ரெகுலர் கோர்ஸில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும். பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே வந்து இருக்கலாம். பிஆர்டி ஜென்ரல் இந்த போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் டி டிஎட்டும் ஆர் பிஎட் ரெண்டுமே ரெண்டில் ஏதாவது ஒன்று படிச்சிருந்தாவே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரை இருக்கணும். அது வந்து நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் ஏதாவது ஒன்று நீங்கள் வேலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு அக்கௌண்டன்ட், இதுக்கு வந்து நீங்கள் எந்த டிகிரி வேணால் முடிச்சிருக்கலாம். ஆனால் அக்கௌண்டன்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வந்து கம்ப்யூட்டரில் வந்து இந்த சாஃப்ட்வேர் எக்ஸல், பவர் பாயிண்ட் இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து பேசவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். உங்கள் ஏஜ் லிமிட் வந்து முப்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஜாபுக்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு வந்து பியூன் பியூன் வாட்ச்மேன் இதுக்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. இது வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எழுத படிக்க பேச இவ்வளோ தெரிஞ்சிருந்தால் போதும். குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு எதுவும் சொல்லலை. ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே உள்ளவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த எல்லாத்துக்குமே வந்து எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த director navy gen children school, I N S Rajali, Arakkonam six three one zero zero six. இந்த போஸ்டல் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணணும். இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுடைய நேமு, உங்களுடைய ஃபுல் நேம் எழுதிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஏஜ், மொபைல் நம்பர், உங்கள் வேறு நம்பர் இருந்தாலும் அந்த நம்பரையும் கொடுத்துக்கலாம். உங்களுடைய ப்ரெசன்ட் அட்ரஸ் என்னவோ அது, இமெயில் அட்ரஸ், நீங்கள் மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் யார் இருந்தாங்கன்னா எத்தனை சில்ட்ரனோ அவங்களையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபாதர் நேம் ஆர் ஹஸ்பண்ட் name கொடுத்துக்கலாம். ரெண்டு பேரில் யாராவது யார் நேம் கொடுக்குறீங்களோ அவங்க வந்து இங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சி டெட்டு, எஸ் டெட்டு எதுலேயும் வந்து குவாலிஃபைடு ஆயிருந்தீங்கன்னா அதை வந்து எஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ டோட்டல் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை எழுதிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிறதுல எது உங்களுக்கு இருக்கோ அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து நீங்கள் எதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஸ்டேட் லெவலாக, ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் லெவலாக அதுவும் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நீங்கள் நீங்கள் வந்து யோசிச்சு எழுதுகிற மாதிரி தான், உங்களை பற்றி தான் கேட்டிருக்காங்க, அதை பார்த்து எழுதிக்கோங்க. இங்கே வந்து டேட்டு, உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் டென்த்து, டுவெல்த்து உங்களோட டிகிரி எல்லாமே எங்கே பண்ணீங்க, உங்களோட எவ்வளோ வந்து நீங்கள் மார்க்கு, எந்த இயர் வந்து பாஸ் ஆனீங்க, நீங்கள் ரெகுலரில் பண்ணீங்களா இல்லை கரஸ்பாண்டன்ஸில் பண்ணீங்களா, இதெல்லாமே பார்த்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து எக் எக்ஸ்பீரியன்ஸ், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இங்கே எந்த இன்ஸ்டியூட்டில் வந்து வேலை பார்த்தீங்க, எதுலேருந்து எது வரையும் வேலை பார்த்துருக்கீங்க, எந்த எத்தனை வருஷம், இயரு, இதெல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி என்னென்ன நீங்கள் டாக்குமெண்ட் இந்த அப்ளிகேஷனில் வந்து அட்டாச் பண்ண போகிறீங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து எதாவது அட்டாச் பண்ண போகிறீங்களோ அதெல்லாம் எஸ் கொடுத்துட்டு டிக் பண்ணிவிட்டு நான் ஒரு அட்ரஸ் சொல்லியிருப்பேன்ல, அந்த அட்ரஸ்க்கு எல்லாத்தையும் சென்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இந்த மாதிரி தொடர்ந்து வேலைவாய்ப்புகள் வந்து சொல்லிகிட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.